அஸ்ஸலாமு அலைக்கும். N C H Media Network fast நியூஸின் ஊடாக மீண்டும் ஒரு அஹ், தகவலை இந்த வீடியோ காட்சியின் ஊடாக தரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று பத்தொன்பதாம் தேதி காலை பத்து முப்பது மணி இந்த நேரத்தில் எடுக்கப்படுகின்ற வீடியோ காட்சி தான் இது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இந்த நாச்சியாதீவு நீர்த்தேக்கத்தில் அஹ், நீர் அதிகரித்து இந்த நீரை வெளியேற்றும் முகமாக அஹ், கொடவான் மற்றும் பெரிய அலை சின்ன அலைகள் ஊடாக இந்த நீர் வெளியேற்றப்பட்டன. அப்போது இந்த நாச்சியாதீவிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அஹ், நிறைய வீடுகள் அஹ், ஸ்தலங்களுக்கு நிறைய சேதங்களை ஏற்படுத்திய சம்பவங்கள் மிக அண்மையிலே பதிவாகி இருந்தன. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோக்களை நான் அந்த சந்தர்ப்பத்திலே இந்த வீடியோ தளத்தினூடாக உங்களுக்கு சமர்ப்பித்திருந்தேன். இன்றைய தினம் அஹ், தொடர்ந்து இந்த பிரதேசத்திலே மழை பெய்து வருவதால் மீண்டும் இந்த நீர்த்தேக்கத்திலே நீர் அதிகரிப்பு காணப்படுகின்றது. சுமார் இருபத்தி மூன்று அடி வரையில் குறைந்திருந்த குறைக்கப்பட்ட நீர் தற்பொழுது இன்றைய தினம் இருபத்தி நான்கு அடி வரையில் உயர்ந்து காணப்படுவதையும் நாங்கள் பார்க்கிறோம். அதனால்தான் மீண்டும் இந்த நாச்சியாதீவு குளத்தின் வான் கதவுகள் அஹ், ஓரளவு திறக்கப்பட்டு இங்கே அதிகரித்த நீர் வெளியேற்றப்படுகின்ற அஹ், காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள். இதுதான் இந்த குளத்தின் இப்போதைய நிலை. பாருங்கள், அஹ், நீர் நிறைந்து அஹ், சேற்று தண்ணீரை போன்ற வடிவத்தில் நீர் நிறைந்து காணப்படுகின்ற காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் இந்த வீடியோ தளத்தினூடாக பார்க்கின்றீர்கள். இந்த குளத்தின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து இப்பிரதேசத்திலே மழை பெய்யுமாயின் அஹ், இக்குளத்திலிருந்து மேலும் அதிகரித்த நீர் ஏற்படுவதற்கான அஹ், வாய்ப்புகள் நிறைய ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே மீண்டும் ஒரு தடவை அஹ், வெள்ளப்பெருக்கு ஏற்படாதவாறு அதிகாரிகள், நான் நினைக்கிறேன், இந்த நீரை குறைக்கும் முகமாகத்தான் வான்கதவுகளை திறந்திருக்கின்றார்கள். இருந்தும் அஹ், அஹ், இந்த நீர் இப்பொழுது ஏதோ ஒரு அடிப்படையில் வெளியேற்றப்பட்டு இந்த நீர்மட்டம் அஹ், குறைக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதுதான் இன்றைய இந்த நாச்சியாதீவு நீர்த்தேக்கத்தின், இந்த பாரிய நீர்த்தேக்கத்தின் பரந்து விரிந்த அஹ், நீர்மட்டம், நீர் அளவுதான் இந்த வீடியோ காட்சியினூடாக உங்களுக்கு இப்பொழுது காண்பிக்கப்படுவதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதுதான் இன்றைய நிலை. தொடர்ந்து இந்த வீடியோ காட்சியை பாருங்கள். இந்த வீடியோ காட்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், இந்த வீடியோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து இந்த பிரதேசத்திலே நடைபெறுகின்ற முக்கிய நிகழ்வுகளை இந்த N C H Media Network fast நியூஸின் ஊடாக உங்களுக்கு தொடர்ந்து அஹ், தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ். அஹ், தொடர்ந்து இணைந்திருங்கள். இதோ இந்த நாச்சியாதீவு குளத்தின் இப்போதைய நிலையை இந்த வீடியோ காட்சியினூடாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்.
கடல் போன்று அலைகள் ஏற்பட்டுள்ளதையும் நீங்கள் பார்க்கின்றீர்கள். சில நேரம் அலைகள் இல்லாமல் வெறும் வடிவத்திலே தண்ணீர் காணப்படும். ஆனால் இன்றைய நிலை கடும் அலைகளுடன் இந்த குளத்து நீர் இப்பொழுது காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே இந்த நீரின் அளவு மட்டத்தை கணிப்பிடுகின்ற வானிலை நிலையத்தின் ஒரு கோபுரம்தான் இங்கே இந்த வீடியோ காட்சியினூடாக உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த நான் நினைக்கிறேன் இந்த கோபுரத்தினூடாகத்தான் இந்த குளத்தின் நீர் மட்டத்தை அதிகாரிகள் அறிந்து கொள்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கின்றது. நன்றி சகோதரர்களே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடை பெற்றுக்கொள்ளும் நான் ஊடகவியலாளர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஏ ஆர் எம் ரஃபியுதீன். நன்றி, வஸ்ஸலாம்.